கைஸ், நம்ம நேற்று குரான்லேயும் பைபிள்லேயும் சொல்லப்பட்டதை வந்து முழுசாக பார்த்தோம். இதை பற்றி வந்து சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னு தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். சயின்ஸ் என்ன சொல்லுதுனாக்கா, சில விஷயங்கள் வந்து உண்மைன்னு சொல்லியிருக்கு. குரான் பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிற தண்ணியில இருந்தா உயிரினங்கள் வந்து பரிணாமம் அடைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்கு. இதை பற்றி வந்து சயின்டிஸ்டுங்களும் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மனுஷங்க வந்து களிமண்ணால செய்யப்பட்டதுன்னு சொல்லியிருக்கு. இதை பற்றி சயின்டிஸ்ட் வந்து இப்போ கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி உலகம் ஃபுல்லாவே ஃப்ளட் வந்துச்சு. அந்த டைம்ல நோவா என்கிற நூ அலைஹிஸ்ஸலாம் வந்து கப்பலை தயாரிச்சு அதுல வந்து மனுஷங்களையும் உயிரினங்களையும் வந்து காப்பாத்தினாரு. உலகம் ஃபுல்லா ஃப்ளட் வந்ததை பத்தி இப்போ வந்து சயின்டிஸ்டுங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. பட் இதெல்லாம் ஒரு சைடு இருக்கட்டும். நம்ம பார்ட் ஒன்ல சொன்ன மாதிரி இந்த லிவியாதான், தஜ்ஜால், யாஜூத் மாஜூத் எல்லாம் திரும்ப வருவாங்களானாக்கா, இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை வந்து சயின்ஸ் என்ன சொல்லுதுனாக்கா, இதுக்கான ப்ரூஃப் வந்து எதுவுமே இல்லைன்னு சொல்லியிருக்கு.
பட் சயின்ஸ் சொல்றபடி பார்த்தாலும் இதே குரான் பைபிள்ல வந்து நிலநடுக்கங்கள் அதிகமா வரும்னு சொல்லியிருக்கு. பட் அதே மாதிரி தான் இப்போ நடந்துன்னு இருக்கு. எரிமலைகள் அதிகமாக வெடிக்கும்னு எழுதியிருக்கு. பட் அதே மாதிரி தான் வெடிச்சுன்னு இருக்கு. இந்த ஃபிளட்ஸுங்க வந்து அதிகமா வரும்னு சொல்லியிருக்கு. பட் இப்போ வந்து அதே மாதிரி தான் நடந்துன்னு இருக்கு. பட் இதுக்கப்புறமும் வந்து இந்த மாதிரி உயிரினங்கள் வராதுன்னு சொல்றதுக்கான எந்த ப்ரூஃபுமே கிடையாது.
ஓகே கைஸ், நீங்க இந்த பைபிள்லையும் குரான்லையும் சொல்லப்பட்டிருக்கிறத பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ரெண்டு பாட்டுலையும் சாலமன் என்கிற சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், மோசஸ் என்கிற மூசா அலைஹிஸ்ஸலாம், நோவா என்கிற நூ அலைஹிஸ்ஸலாம் உடைய ஸ்டோரிஸ் வேணும்னாலும் கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. கண்டிப்பா நான் உங்களுக்காக போடுறேன். அடுத்து இந்த யாஜூத் மாஜூத் தஜ்ஜாலுடைய கதைகள் வேணும்னாலும் கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. கண்டிப்பா உங்களுக்காக நான் போடுறேன்.